என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கான மன மகிழ்ச்சியான ஒரு செய்தியைத்தான் இன்று சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய உண்மையான அன்பினால் நான் மனம் குளிர்ந்ததோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்ற ஒரு உறவை பற்றி உன்னிடத்திலே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நான் சொல்கின்ற தேதியில் அந்த உறவானது உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போகிறார்கள். நான் சொல்கின்ற அந்த உறவு யார் என்று தெரிந்தால் என் பிள்ளையே, நீ சந்தோஷத்தில் துள்ளி குதித்து ஆனந்தமடையப் போகின்றாய். ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நடந்த பாடில்லை என்று நீ நினைப்பாயானால் இப்பொழுது உன் அப்பன் உனக்கு எப்பொழுது நல்லது நடக்கும் என்பதற்கான தேதியையும் குறித்து கொண்டு வந்திருக்கின்றேன். இதன் பிறகும் நீ கவலைப்படக்கூடாது. நீ எதிர்பார்த்து நிற்கின்ற உறவு உன் வாழ்க்கையில் வருவதற்கான நாளைத்தான் இந்த அப்பன் உனக்கு காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். என் செல்லமே, அந்த நாளில் நிச்சயமாக அந்த உறவிடமிருந்து உனக்கு நல்ல செய்தியானது வரும். அது மட்டுமல்ல, இத்தனை நாட்களுக்கும் சேர்த்து வைத்து ஒட்டுமொத்த அன்பினையும் உன்னோடு கொட்டி தீர்க்கத்தான் போகின்றார்கள். என் பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அப்பனே, நீ சொன்ன வாக்கு என் வாழ்க்கையில் அப்படியே பலிக்க வேண்டும். நான் நிச்சயமாக என் வாழ்க்கையில் நினைத்தது போல சந்தோஷமாக என்றும் வாழ வேண்டும். எனக்கென்று இந்த வாழ்க்கை இதுவரை எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்ததே இல்லை. எனக்கென்று இருந்தது ஒரே ஒரு உறவுதான். அந்த உறவும் இப்பொழுது என்னை விட்டு விலகி நிற்கிறார்கள். இந்த நேரத்திலாவது நீ கண் திறந்து என்னை பார்க்க வேண்டும். எனக்காக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டும். நிறைவேற்றி கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளையே நீ என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். இதை நான் உன்னிடத்திலே பல முறையும் சொல்லி இருக்கின்றேன். நான் உனக்கு அதனை நிறைவேற்றி தருவதற்கான கால நேரம் வர வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இப்பொழுது காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இப்பொழுது உன்னை பற்றி, அந்த உறவினை பற்றி ஒரு செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த செய்தியில் நான் உன் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பதாக இருந்தால் மட்டும்தானே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய மனதில் இருந்த எண்ணம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகின்றது. அதற்கு முன்பாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன்னை தேடுகின்ற உறவு தானாகவே உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? அவர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் அவர்களுக்கு சீக்கிரமே முடிந்து உடனே என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று நீ மனதிலே நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் சில நாட்களில் சில விஷயங்கள் உனக்கு பல பல கஷ்டங்களை கொடுத்தாலும் ஒரு சில நேரங்களில் அது உனக்கு அதிகமான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுத்தது என்பதை உன்னால் மறுக்க முடியாது. அப்படி நீ அடைந்த சந்தோஷத்தில் திக்குமுக்காடி திளைத்து நிற்கின்ற வேளையில் இடி போல உன் வாழ்க்கையில் விழுந்த கஷ்டம்தான் இப்பொழுது நீ மேலும் மேலும் துன்பத்தில் இருந்து கொண்டிருப்பதற்கான முக்கியமான காரணம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இனிமேலாவது இதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் விழுந்த இடி உன்னை இன்னமும் அதிலிருந்து எழுந்திருக்க முடியாமல் தேக்கி வைத்திருப்பது போல இனிமேலும் இப்படியே இருந்துவிட்டால் உன்னுடைய மனநிலை நிச்சயமாக பாதிக்கப்படும். அது மட்டுமல்ல, என் குழந்தைக்கு இதுவே இந்த நாளின் கடைசி நாளாக இருந்துவிடும். அதனால் என் அன்பு பிள்ளையே, உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கையானது குறைந்துவிடும். நிச்சயமாக என் பிள்ளையே, இனி ஒரு நாளும் நீ வேதனைப்படாமல் கஷ்டப்படாமல் இருப்பதற்கான அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு மாற்றி கொடுக்கப் போகிறேன். இந்த உறவினை கண்ட பிறகு இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இருக்கப் போவது கிடையாது. உன்னுடைய உறவு உன்னை விட்டு பிரிந்து அங்கே என்ன பாடுபட்டது என்று உன் அப்பன் சொல்லி விடுகிறேன். உன்னை விட்டு பிரிந்ததற்காக அவர்கள் விட்ட கண்ணீர் போதும் போதும் என்கின்ற அளவிற்கு இருக்கின்றது. இன்னமும் அங்கே கண்ணீர் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் உனக்கு செய்த அந்த துரோகம். அந்த துரோகத்தை உனக்கு செய்துவிட்டு யாரை நம்பி அவர்கள் சென்றார்களோ அங்கே அவர்கள் ஏமாந்தது உண்மைதான். என் தங்கமே, ஒருவரை ஏமாற்றிவிட்டு இன்னொரு ஒரு உறவை நாடி சென்றால் அங்கேயும் ஏமாற்றம்தான் கிடைக்கும் என்பதை உணராமல் தான் அவர்கள் இது போன்ற ஒரு செயல்களை எல்லாம் செய்து விட்டார்கள். இன்று அந்த ஏமாற்றம் கிடைத்த பிறகுதான் உன்னுடைய மன வலி எப்படி இருந்திருக்கும், நீ எத்தனை வேதனைகளை அடைந்திருப்பாய் என்பதை அவர்கள் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த உணர்வானது அவர்களுக்குள் வர ஆரம்பித்த நேரத்தில் உன்னை அதிகமாக தேடவும் ஆரம்பித்து விட்டார்கள். உன்னை காண வேண்டும் என்ற ஆர்வமானது அவர்களுக்குள் வந்து விட்டது. நீ மீண்டும் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வாயானால் அவர்களுக்கு மிக்க சந்தோஷம் கிடைக்கும். ஆனாலும் அவர்களுக்குள்ளே நீ ஏற்றுக்கொள்வாயா என்ற சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது. நிச்சயமாக அதற்காக அவர்கள் மன்னிப்பினை கேட்டுவிட வேண்டும். நாம் கொடுத்த கஷ்டத்திற்காக அத்தனை தண்டனைகளையும் உன்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன தண்டனையாக இருந்தாலும் சரி, இனி உன்னையே சுற்றி வர வேண்டும். ஒருபோதும் கனவிலும் கூட இனி உனக்கு துரோகத்தை நினைக்கக்கூடாது என்று என் பிள்ளையே, இவர்களுடைய மனம் உருகி கண்ணீர் வடித்து இதையெல்லாம் என்னிடத்திலே சொல்லி இருக்கிறார்கள். என் செல்ல குழந்தையே, இவர்கள் துரோகத்தை மட்டும் செய்யவில்லை, உனக்கு வலியையும் கொடுத்து விட்டுத்தான் சென்றிருக்கிறார்கள். அதுவும் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத நேரத்தில் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை விட்டு சென்றவர்கள் இப்பொழுது ஒரு தவறை செய்த பிறகு அதில் அவர்கள் அந்த மனவேதனையை எல்லாம் உன்னை போலவே அனுபவித்துவிட்டு உனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை எல்லாம் உணர்ந்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் வாழ்க்கை நல்லபடியாக சென்று கொண்டிருந்தால் இன்னமும் உன்னை பற்றி ஒருபொழுதும் சிந்தித்திருக்க வாய்ப்புகள் கிடையாது. என் அன்பு குழந்தையே, இத்தனை நேரமும் உனக்கு சாதகமாக பேசிவிட்டு இப்பொழுது அப்பனின் பேச்சில் சிறு மாறுதல் தென்படுகிறது என்று கூட நீ நினைக்கலாம். ஆம் என் செல்லமே, இந்த அப்பன் எப்பொழுதும் நியாயத்தை பற்றி மட்டுமே எடுத்துரைப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒரு கஷ்டம் வந்த பிறகுதான், அதை அவர்கள் அனுபவித்த பிறகுதான் உன்னுடைய வேதனை என்னவென்பது அவர்களுக்கு புரிகிறது என்றால், மீண்டும் இந்த வாழ்க்கையை உன்னோடு சேர்ந்து நடத்தும் பொழுது உன்னுடைய உணர்வுகளுக்கு சரியான மதிப்பினை அவர்கள் கொடுப்பார்களா என்பதை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு முன்பு எந்த அளவிற்கு உனக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதை மட்டும் நீ மீண்டும் ஒரு முறை சிந்தித்துப் பார். நான் அவர்களை மன்னிக்க கூடாது என்று உன்னிடத்திலே சொல்லவில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் சொல்லவில்லை. இந்த அப்பன் சொல்ல வந்தது, இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருந்தால் அது உனக்கு சரிப்பட்டு வருமா? இனி காலம் முழுவதும் இவர்கள் இப்படியே இருப்பார்களா என்பதை பற்றி மட்டும் சற்று ஆராய்ந்து விடு. என் செல்லமே, அவர்கள் மனம் திருந்தி வந்திருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் அந்த மன திருத்தம் என்பது எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கிறது, அது எத்தனை நாள் நீடிக்கும் என்பதையெல்லாம் நீ நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் நடந்த நிகழ்வுகளையெல்லாம் நீ வைத்து அந்த உறவை நீ நம்புவதும் நம்பாததும் அது உன்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று ஏற்படுத்தி கொடுக்கின்ற பல நல்ல செயல்களையெல்லாம் இனி நீ செய்யத் தொடங்கு. உன்னுடைய செயல்களில் நீ தெளிவாக இருந்து அதன் பிறகு இந்த வாழ்க்கையை பற்றி நீ சிந்திக்கலாம். ஏனென்றால் என் செல்லமே, இந்த வாழ்க்கையை நீ மீண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வருவாயானால், ஒருவேளை இந்த உறவு மீண்டும் உன்னை விட்டு செல்கின்ற சூழ்நிலை வந்தால் அந்த சூழ்நிலையில் நீ தெளிவாக இருக்க வேண்டும் அல்லவா? எந்த ஒரு காலகட்டத்திலும் யார் உனக்கு என்ன செய்தாலும் உன்னையே மாற்ற முடியாது. அப்படியே ஏமாற்றி விட்டாலும் உன்னால் பிழைத்து கொள்ள முடியும் என்ற மனநிலை உனக்குள் வந்துவிட்டால் போதும். இது மட்டும் உனக்குள் இருந்தால் தைரியமாக உனக்கு யார் துரோகத்தை செய்தாலும் அப்படியே செய்துவிட்டு உன்னை விட்டு விட்டு சென்றாலும் இந்த கருப்பண்ணசாமி உன்னை தேடி வந்து அப்பன் சொன்ன இந்த தேதியில் உனக்கான எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கப் போகிறேன். அதனால் உன்னுடைய உறவினை நீ சுயமாக ஏற்றுக்கொள்ளலாம். அதற்கு மேல் உன்னுடைய விருப்பம் என்பதையும் இந்த அப்பன் சொல்லிவிட்டேன். இதையெல்லாம் நீ ஏற்றுக்கொண்டாலும் இந்த வாழ்க்கையை இனிமேல் உனக்கு காப்பாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதையும் உனக்கு உறுதியாக சொல்லி விடுகின்றேன். என் தங்க பிள்ளையே, ஒருவேளை உன்னுடைய உறவானது கொடுத்த மன வலிகள், கஷ்டங்கள் இதையெல்லாம் உன்னால் மறுக்க முடியவில்லை என்றால், உறவோடு சேர்ந்து வாழ முடியாது என்கின்ற சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக அவர்களை நீ வெறுத்து விடுவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏனென்றால் ஒருவரிடத்திலே வாழ்க்கையை வெறுத்துவிட்டு மீண்டும் அவர்களுடைய துரோகத்தை எல்லாம் மன்னித்து விட்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்வதில் உனக்கு மன நிம்மதி ஒன்று வேண்டுமல்லவா? உனக்கே அதில் திருப்தி இல்லாத போது அதில் இந்த அப்பனின் தலையீடு ஒருபோதும் இருக்காது. அதனால் என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் தவிர்ப்பதும் உன்னுடைய சொந்த முடிவுதான். ஏனென்றால் என் அன்பு குழந்தையே, இது உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதையெல்லாம் இழந்துவிட்டு மீண்டும் இப்பொழுது புதிதாக தொடங்கி முன்னேறி வருகின்ற இந்த சூழ்நிலையில் மீண்டும் உன்னை இந்த அப்பன் ஒருபொழுதும் கட்டாயப்படுத்த மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய இந்த காலத்தில் துணை இல்லாமல் வாழ்பவர்களும் நன்றாகத்தான் இருக்கிறார்கள், துணையோடு இருப்பவர்களும் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். யார் யார் எப்படி இருக்கிறார்களோ அவரவர் மனநிலையை பொறுத்தே அவர்களுடைய வாழ்க்கையும் அவர்களுக்கு அமைகிறது. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு எல்லாம் நல்லதேதான் நடக்கும். அதனால் நீ துணிந்து சுதந்திரமாக முடிவெடு. எதுவாக இருந்தாலும் இந்த அப்பன் உனக்கு காவலாக உன் இல்லத்திலே நிற்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே.
என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா?
உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும்.
நான் உனக்கு சில விஷயங்கள் சொல்வது புரியவில்லை என்றால் நீ உன்னுடைய பிரார்த்தனைகளை மட்டும் செய்துவிடு. என்னிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்துவிடு. அப்போது நீ நினைத்த அனைத்தையும் நான் உனக்காக கொடுத்து விடுவேன். ஆனால் அழுது கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதே. நீ செய்ய நினைப்பதை அப்பனை மனதில் வைத்துக்கொண்டு தைரியமாக செய். என் தங்க பிள்ளையே, இதை மட்டும் நீ செய்துவிட்டால் போதும். உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து கொடுப்பேன் என் தங்கமே. அதனால் நீ எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. இந்த அப்பனை நினைத்து எப்பொழுதும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நிம்மதியுடனும் நீ இருக்க வேண்டும்.
இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா?
அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.